முற்றிலும் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு ஆயுத அமைப்பின் முதல் சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக டிஆர்டிஓ தெரிவித்துள்ளது. மூன்று அதிநவீன உள்நாட்டு தொழில்நுட்பங்களை இணைத்து பல அடுக்கு பாதுகாப்பு கேடயமாக வடிவமைக்கப்பட்டுள்ள ஆயுத அமைப்பு ஒடிஷா கடற்கரையில் சோதிக்கப்பட்டதாக பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்திருக்கிறார். உள்நாட்டு விரைவு எதிர்வினை மேற்பரப்பு வான் ஏவுகணை, மேம்பட்ட மிக குறுகிய தூர வான் பாதுகாப்பு அமைப்பு ஏவுகணை, உயர் சக்தி லேசர் ஆயுதங்களை கொண்ட வான் பாதுகாப்பு அமைப்பு இது என டிஆர்டிஓ அதிகாரிகள் தெரிவித்தனர். குறைந்த உயரத்தில் பறக்கும் ட்ரோன்கள் முதல் அதிவேக எதிரி விமானங்கள் மற்றும் ஏவுகணை வரை அனைத்து வகையான வான்வழி அச்சுறுத்தல்களையும் எதிர்க்கும் திறன் கொண்டது என்றும், பாதுகாப்பு தொழில்நுட்பத்தில் தன்னிறைவு பெறும் முயற்சிகளில் இந்த சோதனை வெற்றி பெற்றது ஒரு மைல்கல் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.